தேவி, மணி 6 ஆச்சு, இன்னும் காஃபி எதுவுமே கொண்டு வரல. போ, போய் எடுத்துட்டு வா. எல்லாத்தையும் சொல்லி சொல்லி தான் செய்ய வேண்டியிருக்கு. என்னது காப்பி போடணுமா? எனக்கு தான் சமைக்கவே தெரியாது. நானே என் புருஷனை ஏமாற்றி ஹோட்டலில் வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தேன். ஆஹா, இப்போ எப்படியாவது எப்படி தப்பிக்கணுமே. அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கிட்டு வந்து காப்பி போட்டு தரேன். போ, போய் வேகமா வாங்கிட்டு வா. வாங்கிட்டு உடனே வீட்டுக்கு வரணும், அங்கேயும் சுற்றிட்டு தெரியக்கூடாது. சரி தே, நான் சீக்கிரமாக வந்துடுறேன். அப்படியே ஓடிடுவேன். இன்னைக்கு ஃபுல்லாக வரமாட்டேன், நீங்கள் நம்பிக்கிட்டு இருங்க. எப்பாடி ஒரு வழி தப்பிச்சாச்சுப்பா. சரி, இப்போ நம்ம எங்கே போகலாம்? தனாக்கா வீட்டுக்கு போவோமா இல்லை பெரிய பொண்ணு வீட்டுக்கு போவோமா? சரி, தனாக்கா வீட்டுக்கே போவோம். எப்படி இருந்தாலும் பெரிய பொண்ணு அங்கே தான் வரப்போகிறா. தனாக்கா, ஓய் தனாக்கா, என்ன சத்தத்தையே காணோம். ஒருவேளை வெளியே எங்கேயும் போயிட்டாங்களோ? இல்லையே, கதவு திறந்தானே கிடக்கு. சரி, உள்ளே போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. வாடா தேவி, என்ன காலங்காத்தாலே வந்திருக்க? அது ஒன்றும் இல்லை தனாக்கா, என் மாமியார் எனக்கு காப்பி போட்டு தர சொன்னாங்களா. எனக்கு சமைக்கவே தெரியாதே, அப்புறம் எனக்கு காப்பி போட. அதான் இருங்கத்தே பால் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். சரிக்கா, போய் சூடாக ஒரு கப் காஃபி கொண்டு வாங்க பார்ப்போம். நான் பாவண்டி மாமியார். சரி போ, உள்ள ஒரு காஃபி இருக்கு, போய் எடுத்து குடி போ.
தனா, எங்க இருக்க? ஓ, தேவி வந்திருக்கியா? வாமா தேவி, எப்போ வந்த?
இப்போதான் மாமா வந்தேன், வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது. இந்த வந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கேன்ல.
சரி சரி, காப்பியை குடி. காப்பியை குடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டு போமா, பாதியில போயிடாத, சாப்பிட்டு போ சரியா?
இன்னைக்கு நீங்களே வெளியே துரத்தினாலும் நான் இங்கேருந்து போக மாட்டேன். ஆ சரி மாமா, சாப்பிட்டே போகிறேன். நீங்கள் வேலைக்கு போகலையா?
இதோ இந்த கிளம்பிட்டேம்மா. சரி தனா, நான் போயிட்டு வரேன்.
ஆமா தனாக்கா, பிள்ளைகள் எங்க? நானும் வந்திருந்து பார்த்தா பிள்ளைகள ஆளையே காணோம். அது இன்னும் எந்திக்கல, இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்குதுங்க. இன்னைக்கு சனிக்கிழமைல பள்ளிக்கூடம் லீவு. நீ நான் தான் போய் உசி பொண்ணு அவள.
தனாக்கா என்ன பண்ணுறீங்க? என்னடா தேவி, நீ இங்கே தான் கிடக்க போல?
ஆமால பெரிய பொண்ணு, வீட்டுக்கு போனாலே எங்கள் மாமியார் தொல்லை தாங்க முடியல. அதான் காலையில் ஒரு பொய்யை சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். ஆமாம், நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்க? சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணல.
ஏன்ல தேவி, நானும் உன்னை மாதிரி ஆன்ட்டி ஆகணும்னு நினைக்கிறியா?
இங்கே பார்ல பெரிய பொண்ணு, எனக்கு உன் வயசு தான் ஆகுது. எங்கள் வீட்டில் சீக்கிரமாக கல்யாணம் வச்சுட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? சரில சும்மா இருங்க, ரெண்டு பேரும் காலையில சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. வா பெரிய பொண்ணு, வந்து உட்காரு. பாருங்க தானாக்கா, என்னைய போய் ஆண்டிங்கிறா. இங்க பாரு, இப்பயே கிளவி எந்த காலை நீட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. இவன் என்ன பார்த்த ஆண்டிங்கிறா. எருமை மாடு எப்படி தள்ளி விட்டுட்டு தூங்குது பாரு. என்ன கீழே நிறைய சத்தம் கேட்குது? ஒரு வேளை வீட்டுக்கு யாரும் வந்திருக்காங்களோ? சரி போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவோம். ஐ, தேவி சித்தி பெரிய குளத்தில் வந்திருக்காங்களே.
வாமா சத்யா, இப்போதான் தூக்கம் தெளிஞ்சுதா?
ஆமாம் தே.
சரி சத்யா, இன்னைக்கு லீவு தானே, எல்லாரும் எங்கே போகலான்னு பிளான் பண்ணிக்கிங்க?
இல்லை தே, எங்கேயும் போகணும்னு பிளான் பண்ணல.
சரி, அப்போ எல்லாம் வெளியே போவோமா? எங்கே போகலாம்? ஹோட்டலுக்கு போகலாமா?
அத்தே அத்தே, பூ மாதிரி கூட்டு போகலாம் தே.
சரி, அப்போ பூமாரிக்கு ஃபோன் போட்டு அவங்க எல்லாத்தையும் கிளம்பி வர சொல்லு. நம்ம எல்லாம் ஒன்றா ஹோட்டலுக்கு போகலாம்.
சரி தே, இந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் கால் பண்ணி சொல்கிறேன்.